தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருக்கருகாவூர் என்ற சிற்றூரில் அமைந்துள்ளது கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மன் கோவில். இக்கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாகும். இக்கோவிலின் ஸ்தல புராணம் சமய தர்மத்துடன் இணைந்து பல்வேறு கதைகளை கொண்டுள்ளது. தவம் செய்திருந்த சுத்திகன் என்ற முனிவரின் மனைவி வித்யாவதி கர்ப்பமாக இருந்தபோது தவறுதலாக முனிவரின் கோபத்தால் சாபம் பெற்றாள். அவர் பிரசவத்தில் மரணமடைந்தாள். ஆனால் கர்ப்பத்தில் இருந்த குழந்தையை கர்ப்பரக்ஷாம்பிகை தேவி தன் கருணையால் காப்பாற்றினாள். அதனால் அந்த அம்மனுக்கு கர்ப்பரக்ஷாம்பிகை என்று பெயர் வழங்கப்பட்டது. இங்கு மூலவராக காட்சியளிக்கும் சிவபெருமான் முல்லைவனநாதர் என்று அழைக்கப்படுகிறார். இக்கோவில் கர்ப்பிணி பெண்களுக்கு பாதுகாவலராக இருக்கப்படுவதாக கருதப்படுகிறது. பிரசவ காலங்களில் சிரமங்களை எதிர்கொள்ளும் பெண்கள் நெய்யை பிரசாதமாக பெற்று அதை சாப்பிட்டு வந்தால் சுகப்பிரசவம் நடக்கிறது என்ற நம்பிக்கையும் உள்ளது. இக்கோவில் சோழர் காலத்தில் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. தமிழ் சைவ நூல்களில் திருஞான சம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசர் ஆகியோரால் பாடல் கூறிய புனித தலமாகவும் இது கருதப்படுகிறது. மார்கழி மாத திருவிழா, நவராத்திரி, ஆடி மாத உற்சவம் என பல முக்கிய திருவிழாக்கள் இக்கோவிலில் நடைபெற்று வருகின்றன. முல்லைவனநாதர் மற்றும் கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மன் தங்களின் அருளால் குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு சந்தான பாக்கியம் தருவார்கள் என்ற நம்பிக்கை பல நூற்றாண்டுகளாக இக்கோவிலில் நிலவுகிறது. கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மன் கருணை மயமாக காட்சியளிக்கிறார். முன்பு காலத்தில் இக்கோவில் உள்ள ஊரை திருமுல்லைவனம் என்று பெயர் சூட்டி அழைத்து வந்தனர். வசிஷ்டர், அகத்தியர் உள்ளிட்ட பல முனிவர்கள் இத்தலத்தில் தவமிருந்து பெருமை கூட பெற்றனர். இங்குள்ள பாலரசு மரத்தின் பால் அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. இது கர்ப்பிணி பெண்களுக்கு ஆசீர்வாதமாக கருதப்படுகிறது. அனைவரும் இந்த ஸ்தலத்தை.